ஏய், எவன வேலை செய்யறது? உள்ள வாடா, வெளியே வாடா, வாடா.
ஏன்டா ஏன் இப்படி ஓடி வர்ற?
ஐயா, சேகரையா குடிச்சிட்டாங்க, தகராறு பண்ணிட்டு இருக்காருங்க ஐயா.
பா, எப்ப பார்த்தாலும் இவனுக்கு அதே பொழப்பா போச்சு. வாங்கப்பா போய் பார்க்கலாம்.
டேய், ஏன்டா நாய, நீ எல்லாம் மனுஷனாடா? நீ ஏன்டா உயிரோட இருக்கிற? உனக்கு எதுக்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்களா? பேசாம செத்து தொலையாடா.
இந்த கதையெல்லாம் பேச வேண்டாம். சொத்தை பிரிச்சு கூட இப்பவே நான் வெளியே போறேன்.
டேய், இவன் கூட பிறந்த தம்பி தானே, அவன் எப்படி வாழ்றான்னு அதை பார்த்து தெரிஞ்சுக்க.
பா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன். உனக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டா குடிச்ச அழிக்கிறதுக்கா?
டேய், நீ எல்லாம் எனக்கு புத்தி சொல்ல வந்துட்ட. என்ன, நீ நான் செத்துட்ட என் சொத்தை நீ ஆட்டை போடலான்னு பாக்குறியடா?
ஏய், மரியாதையா கையை எடுத்துரு. அண்ணான கூட பார்க்க மாட்டேன்.
ஏய், என்னடா பண்ண?
ராஸ்கல். ஏய் ஏய் ஏய், எந்திரி. ஏய் ஏய், போய், போய், போய். ஏய், தூக்குங்கடா, மேல தூக்குங்கடா.
டேய் ஒட்ட பசங்களா, என்ன கட்டி வச்சு என்ன அடிக்கிறீங்க? அவுத்து விடுங்கடா. ஏய், அவுத்து விடுங்கடா.
இப்படி அடிச்சு போட்டு போயிட்டாங்களே, இவங்க மனுஷன் தானா? ஏங்க இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? என் கூட வந்துருங்க, நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம் லட்சுமி, என்னைக்கு இருந்தாலும் என் பொண்டாட்டி என்னை தேடி வருவா.
சரி. ஹலோ மாப்பிள்ள, உங்க அண்ணன் செத்து போயிட்டாருடா, வாடா கொஞ்சம் சீக்கிரமா. ஆமாம்.
அண்ணி சீக்கிரம் வாங்க போலாம்.
எங்க தம்பி?
அண்ணன் இறந்துட்டாரு. நீங்க வந்தீங்கன்னா தான் பண்ண வேண்டிய காரியம் எல்லாம் பண்ணி அவரு பணத்தை அடக்கம் பண்ணணும்.
அவன் செத்தா என்ன போனா என்ன? அவன் சாவகாசமே வேணான்ட்டு தானே உதறிட்டு வந்திருக்கேன். என்ன எது கூப்பிடுறீங்க?
அண்ணன் வேணாங்கிறீங்க, ஆனா அண்ணன் கட்டின தாலியை மட்டும் சுமந்துட்டு இருக்கிறீங்க. என்ன யோசிக்கிறீங்க? எல்லாரும் முன்னாடியும் ஏமானம் போகக்கூடாது. கிளம்புங்க போலாம். பாப்பா எங்க?
பாப்பா எங்கேயோ ஃப்ரெண்டு வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்ட்டு போனோம்.
சரி வாங்க போலாம்.
நீங்க இப்படி தினம் தினம் குடிச்சிட்டு வர்றீங்களே, அசிங்கமா இல்லையா? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? கேவலமா நினைக்க மாட்டாங்க?
என்னடி போற பேசு? நீ தான் தினம் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு தினம் ஒரு பைக்கிலோட வந்துட்டு போயிட்டு இருக்குத, அது உனக்கு கேவலமா தெரியல?
அப்ப என்ன சந்தேகப்படுறீங்களா?
அதுதாண்டி உண்மை.
நெருப்புன்னு சொன்னா சுடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தையே சுட்டுருச்சு. இதுக்கு மேல நான் ஒரு நிமிஷம் கூட உங்களோட இருக்க மாட்டேன்.
ஏண்டி என் குழந்தை விட்டுட்டு போடி.
10 மாசம் கஷ்டப்பட்டு பெத்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி. உங்ககிட்ட எதுக்கு நான் விடணும்?
சொல்ற கேளு, விட்டு போடி. என் குழந்தை விட்டு போடி.
போதும் சாரு, போதும் போதும் போதும்.
ஏய், நான் இனிமேல இருந்து என்னடா பண்ண போற வாழ்க்கையில?
ஏ போதும், இதான் அதிகமாக இருக்க மக்கள் குடிக்கிறீங்க. போதும் போதும். ஏய் என்னாச்சு?
ஒன்னும்
ஏய் என்னாச்சு? ஏய்.
என்னடா?
கோபிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போனேன். இத்தனை வருஷமா உன்னை தேடாத இடமே இல்லை.
குடிகாரங்க கூட கூட குடும்பம் நடத்திடலாம், உன்ன மாதிரி சந்தேகப்படுறவங்க கூட வாழவே முடியாது.
என் அன்பு நெஞ்சங்களே, இவ்வுலகில் வாழ்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் வாழ்க்கை என்ற பந்தம் அமைக்கப்பட்டிருக்கும். இது காலத்தின் கட்டமைப்பு. ஆனால் மனிதன் மட்டும் ஏன் இப்படி மாறிப் போகிறார்கள்? வாழ்வது கொஞ்ச காலம், வாழும் வரை புரிந்து வாழ்வோமே. என்றும் உங்கள் கவி கண்ணுசாமி.